வறட்சி பகுதியாக இருக்கும் கரூர் பரமத்தி பகுதிக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் 756 ஊரக குடியிருப்புகளுக்கான குடிநீரை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலமாக திறந்து வைத்தார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி மற்றும் கரூர் பரமத்தி ஊராட்சி ஒன்றியம் உள்ள 756 ஊரக குடியிருப்புகளுக்கான காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை ரூபாய் 440.63 கோடி மதிப்பீட்டில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல், சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக குடிநீரை திறந்து வைத்தனர். அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ பேசுகையில், அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் சாலை மற்றும் குடிநீர் பணி 70% நிறைவடைந்துள்ளது. 30% பணி இன்னும் ஒரு மாதத்திற்குள் நிறைவடையும் என கூறினார்.
வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது எப்படி இண்டிகேட்டர் வச்சிருக்கீங்களா? வாட்டர் லெவல், ஸ்டோரேஜ் லெவல் ஏதாவது இண்டிகேட்டர்? சரி, அது நீங்கள் ஏதாவது காட்டுமான்னு கேட்டேன். வெளியில வரும், ஏதோ ஒரு கோடி 2 கோடி வரும்.
இன்னைக்கு முடியாதா, நாளைக்கு முடியாதா?
பின்னாடி வாங்க, செல் எடுத்து.
நகை.